Welcome back Kerala lottery three digit winning chart. Disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertainment, purely entertainment purpose. So video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். So four six eight two நாற்பத்தாறு எண்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பார்த்த உடனே என் வீடியோ பார்க்குறவங்க தெளிவாக சொல்லணும், ஆல் ஈவன் நம்பர்ஸ், நாலுமே ரெட்டப்படை. ரீசன் என்னென்னா, மிஷின் ரெண்டு ஒத்தப்படை ரெண்டு ரெட்டப்படை, ரெண்டு ஒத்தப்படை ரெண்டு ரெட்டப்படை, அண்ட் then ரெண்டு ரெட்டப்படை ரெண்டு ஒத்தப்படை. ஸோ டூ டூ குரூப்பில் வந்தது. இப்போது மிஷினுக்கு எல்லாமே ஒத்தப்படை இல்லை எல்லாமே ரெட்டப்படை தேவைப்பட்டது. அதனால் four six eight four digit ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஹார்டாக கிடையாது. But it's very difficult. But the thing is pattern பிரகாரம் போயாச்சுன்னு சொன்னால் வெரி சிம்பிள், வெரி சிம்பிள். இப்போது நமக்கு நேற்று வந்த நம்பர் சிக்ஸ் நைன் ஒன் டூ. இதே எல்லோ கலரில் நமக்கு என்ன இருக்குன்னா ஜீரோ த்ரீ சிக்ஸ் நைன் இருக்குது. அப்போது zero three six nine zero six three நைனை நம்ம சின்ன நம்பரில் இருந்து பெரிய நம்பரை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல ஜீரோ போடுவோம், அப்புறம் மூணு போடுவோம், அப்புறம் ஆறு போடுவோம், ஒம்பது போடுவோம். அப்போது ஜீரோ மூணு அறுபத்தி ஒம்பது. அப்போது அடுத்த நம்பர் என்ன? பதிமூணு அறுபத்தி ஒம்பது. மிஷின் அடிக்கணும். ஆக்சுவலாக இந்த நம்பரை எப்படியாவது பாக்ஸ் வைக்கணும். ஆனால் மிஷின் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஃபோர் டிஜிட்டில் போயாச்சுன்னு சொன்னால் ஆக்சுவலாக ஒன் த்ரீ சிக்ஸ் நைன் இந்த இடத்துல இருக்குது. போன மாதம் அடிச்சிருக்கிற நம்பர் ஒன் த்ரீ சிக்ஸ் நைன். இங்கே எங்கே நம்பர் இல்லையே அப்படின்னு பார்க்காதீங்க, இங்கே இருக்கு பாருங்கள் ஒன் த்ரீ சிக்ஸ் நைன். அப்போது மிஷின் என்ன பண்ணுச்சுன்னா ஜீரோ த்ரீ சிக்ஸ் நைன் அடித்ததுக்கப்புறம் ஒன் த்ரீ சிக்ஸ் நைன் தான் வரணும். பட் ஏற்கனவே போன மாதத்தில் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் ஒன் டூ சிக்ஸ் நைனை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சிக்ஸ் நைன் ஒன் டூவாக வச்சிருச்சு. That much easy it is. The thing is you have to watch very carefully. Number எப்படி வருது, இந்த நம்பர் ஆட் நம்பரா ஈவன் நம்பரா, இந்த நம்பர் ஒத்தப்படியா ரெட்டப்படியா, இது ப்ரைமரியா செகண்டரியா, All this thing is very important. அப்படி பார்த்தாச்சுன்னா இந்த சார்ட்டை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் மாதத்தில் ஃபிஃப்டீன் டேஸும் நீங்கள் எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் டே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி மிஷினுக்கு நாற்பத்தாறு எண்பத்தி ரெண்டு ஏன் வந்து நின்றுது அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக இந்த எண்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு சின்ன நம்பரை படித்தா நாற்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது. அப்போது நமக்கு என்ன வரணும்னா ஒன்று முப்பத்தி நாலு எண்பத்தொம்போது வரணும், இல்லை ஐம்பத்தி நாலு எண்பத்தொம்போது வரணும். பட் மிஷின் என்ன பண்ணிருச்சுன்னா அதுக்கு அடுத்த நம்பர் ஐம்பத்தி எட்டு இருபத்தி நாலு, இந்த நம்பரை ப திருப்பி படித்தா முதல்ல ரெண்டு வரும், அதுக்கப்புறம் நாலு வரும், அதுக்கப்புறம் அஞ்சு வரும், அதுக்கப்புறம் எட்டு வரும். இருபத்தி நாலு ஐம்பத்தி எட்டு இதை தான் மிஷின் என்ன பண்ணியிருக்கு, இருபத்தி நாலு ஐம்பத்தெட்டுன்னு போன மாதம் வச்சுட்டேன் வச்சுட்டேன். அப்போது ஒரே நம்பரை ஏற்றி அடிக்க போகிறேன், இருபத்தி ஆறு ஐம்பத்தெட்டு, அவ்வளோதான். இருபத்தி நாலு அறுபத்தெட்டு. இதில் ரெண்டு அப்படியே வந்துருச்சு, நாலு அப்படியே வந்துருச்சு, எட்டு அப்படியே வந்துருச்சு. மிஷினுக்கு எல்லாமே ரெட்டப்பட தேவை. அதனால் two four six eight equal to four six eight two. அது எங்கேருந்து எடுத்தோம் நம்ம? பக்கத்துலேயே, வெரி க்ளோஸ் நியர்பை. போன வாரம் கரெக்டாக இந்த கிழமையில் அடிச்சுது. அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை அடிச்சிருக்கு. வியாழக்கிழமை அதே வியாழக்கிழமை, ஒரே ஒரு நம்பர் மாற்றம். இதில் இருக்கிற எட்டு வந்துருச்சு, நாலு வந்துருச்சு, ரெண்டு வந்துருச்சு, அஞ்சை நாலாக கம்மி பண்ணியிருக்கு. அவ்வளோதான் கேம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன பண்ணும் மிஷின் அப்படின்னு சொன்னால், இந்த ஐம்பத்தஞ்சு எண்பத்தி எட்டு, அதாவது ஃபைவ் எயிட் எயிட் ஃபைவ் எப்படி படிக்கலாம்னா ஃபைவ் ஃபைவ் எயிட் எயிட். இந்த எயிட் ஃபோர் நைன் ஃபோர் எப்படி படிக்கலாம்னா ஃபோர் ஃபோர் எயிட் நைன். அப்போ மிஷினுக்கு ஒரே ஆப்ஷன் தான் நாளைக்கு இருக்குது. ஒன்று இந்த நாற்பத்தி நாலு எண்பத்தொம்போதை நாற்பத்தஞ்சு எண்பத்தொம்போதாக மாற்றும், அப்படி இல்லைன்னா ஐம்பத்தஞ்சு எண்பத்தெட்டை ஐம்பத்தஞ்சு எண்பத்தொம்போதாக மிஷின் மாற்றும். இதில் நமக்கு எயிட் எயிட் ஃபைவோட மேட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால் eight eight five equal to ஒரு அஞ்சு இருக்குது, ரெண்டு அஞ்சு டபுள் ஃபைவ், ரெண்டு எட்டு இருக்குது, ஒரு எட்டு, ஃபைவ் ஃபைவ் எயிட்.
or else eight eight zero. But இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இது பதினாறாவது சம்மு, இது வந்து பதினெட்டாவது சம். ஆனால் மிஷின் நமக்கு என்ன அடித்து வச்சுருக்கு? மூணு டுவெல்த்து சம் அடிச்சிருக்கு, பன்னெண்டாவது sum one two three three டிஜிட்டில். அப்போ மிஷின் என்ன பண்ணுன்னா இதுக்கு ஈக்குவலாக பதினேழாவது சம்மை கொண்டு வரும். Seventeenth sum, keep it in your mind, very careful, be careful about it. So seventeenth சம்மை கொண்டு வந்த மிஷின் என்ன பண்ணுன்னா இந்த நாற்பத்தி நாலு எண்பத்தி ஒம்போதை நாற்பத்தஞ்சி எண்பத்தொம்போதாக மாற்றுச்சு அப்படின்னு சொன்னால் நானூற்றி ஐம்பத்தெட்டு பதினேழாவது சம்மு வந்துடும், ஃபோர் ஃபிஃப்டி எயிட். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபைவ் எயிட் நைன், இந்த ஃபைவ் எயிட் நைனில் இருபத்தி ரெண்டாவது சம்மாக மாற்றும். பன்னெண்டாவது சம்மை இருபத்தி ரெண்டாவது சம்மாக மாற்றினா ஃபைவ் எயிட் நைன் பாக்ஸு இல்லை நானூற்றி ஐம்பத்தெட்டாக மாற்றி பதினேழாவது சம்மு வச்சுதுன்னு சொன்னால் நானூற்றி ஐம்பத்தெட்டு நாளைக்கு target. Tomorrow only there is a two number, that is five eight nine box or four fifty eight box. இதில் பி போர்டில் எட்டு நாளைக்கு ரிப்பீட் ஆகிடும். நாலு முறை ரெண்டு வந்திருக்கு. ஸோ அதனால் ரெண்டுக்கு அஞ்சு வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இங்கே நாலு four eighty five is under consideration. Or அஞ்சை இங்கே கொண்டு வந்துட்டு எட்டை ரிப்பீட் பண்ணிவிட்டு சி போர்டில் நைன் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நாலுத்துக்கும் முன்னாடி ஏழு இருக்குது. ஸோ செவன் டு நைன் வந்திருக்கணும், வரல. ரெண்டு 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 அடிச்சிச்சு. அதனால் ரெண்டு ஒம்பது சி போர்டில் நாளைக்கு இறக்கிடும். எட்டு டபுள்ஸ் வச்சுக்கும். Nine six one zero format, but one ஜீரோக்கு ஃபைவ் அடிச்சிடும், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நாளைக்கு சிம்பிள். இதுக்கு அஞ்சோ இல்லை நாலோ வச்சிருவோம். So four five eight nine box, இதில் four fifty eight box, five eight nine box, அவ்வளோதான். Four digit hundred percent winning. இது வந்தே தீரும். இந்த நம்பர் இல்லாமல் கேமே கிடையாது. ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Very simple friends. இதை நம்ம எப்படி ஈஸியாக நம்ம சார்ட்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஸோ Very very simple. நமக்கு four four eight nine four four eight nine அப்படின்ற நம்பர் இங்கே இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த நம்பர் ஃபைவ் ஃபைவ் எயிட் நைன். இங்கே ஃபைவ் ஃபைவ் எயிட் எயிட் இருக்குது. So five five eight nine. Very very simple. ஒரே ஒரு நம்பர் தான் ஏறப்போகுது. ஒரே ஒரு நம்பர் தான் ஏறப்போகுது. அந்த number four five eight nine four five eight nine இங்கே இருக்குது இந்த நம்பர். ஸோ இங்கே இருக்கிற நம்பர் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள், ஃபோர் ஃபைவ் எயிட் நைன். இதில் எல்லாமே நம்பர் இருக்கும். என்னென்னா கர்சரை நீங்கள் அங்கே கொண்டு போய் வச்சா இருக்கும். பட் உங்களுக்கு கொடுக்குறதுல எல்லாமே நம்பர்ஸ் இருக்கும். ஸோ இந்த சார்ட் வேணுன்றவங்க என்னை வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. என்னை WhatsApp number six three eight two seven two zero three four nine. So இது போல் பல பற்றி கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Once again disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. And thank you very much for watching this video.